அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பர்காத்தஹு. Islamic light channel அன்பார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு ஹதீஸில் வந்து கலிமா தையபா, ஒருவர் மீதுள் கலிமா தையபா ஒருவர் மீதுள்ள நம்பிக்கை அவர் கூறும் சொல்லை உறுதியாக ஏற்றுக்கொள்வதற்கு அகராதியின் ஈமான் என்று சொல்லப்படும். அல்லாவின் திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மீது நம்பிக்கையில் அவர் கூறும் நிகழ்வுகளை நேரடியாக பார்க்காமலேயே உறுதியாக ஏற்றுக்கொள்வதற்கு மார்க்க வழக்கில் ஈமான் என்று சொல்லப்படும். ஹஸ்ரத் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என் பெரிய தந்தை அபு தாலிஃபுக்கு அவரின் மரண சமயத்தில் நான் சொல்லிக் கொடுத்தது அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்து அந்த அந்த கலிமாவை ஏற்றுக்கொள்வாரே, அதற்கு அவர் ஈடேற்றத்திற்கு காரணமாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ரெண்டு மூணு ரெண்டு உங்கள் ஈமானை புதுப்பித்துக் கொள்ளுங்கள் என முகமது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியபோது, அல்லாவின் திருத்தூதரே, எங்கள் ஈமானை எவ்வாறு நாங்கள் புதுப்பிப்பது என்று கேட்கப்பட்டது. லா இலாஹ இல்லல்லா என்று அதிகமாக கூறிக்கொண்டே இருங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். திக்ருகளின் மிக சிறந்தது லா இலாஹ இல்லல்லா, துவாக்களில் மிக சிறந்தது அல்ஹம்துலில்லா என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக தாம் கேட்டதாக ஹஸ்ரத் ஜாஃபிர் இப்னு அப்துல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முழு மா குறிப்பு முழு மார்க்கத்தின் அடிப்படையில் லா இலாஹ இல்லல்லா என்ற கலிமாவை இருப்பதால் அனைத்தையும் விட சிறப்பது சிறப்புக்குரியதாக இருக்கிறது. இந்த கலிமா இன்றி ஈமான் சரியா சரியாகாது. இந்த கலிமா சொல்லாமல் முஸ்லீமாக முடியாது. அல்ஹம்துலில்லா சிறந்த துவா என கூறப்படுவதின் நோக்கம் பொதுவாக ஒரு க கண்ணியவானனை புகழ்வது என்பது அவரிடம் ஏதாவது கேட்ப கேட்பதற்கு தான். அல்லாஹு தாலாவிடம் கேட்பதற்கு பெயர்தான் துவா என அல்ஹம்துலில்லா சிறந்த துவா என கூறப்படுகின்றது. தொழுகை அல்லாஹு தாலாவின் சக்தியிலிருந்து நேரடியாக பலனடைந்து கொள்ள அல்லாஹு தாலாவின் கட்டளை முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நின்று நிறைவேற்றுதல் அனைத்தையும் விட மிக முக்கியமான அடிப்படை வாய்ந்த அமல் தொழுகையாகும்.
நிச்சயமாக தொழுகைக்குரியது மானக்கேடானதை விட்டும் வெட்கக்கேடானதை விட்டும் தொழுபவரை தடுக்கும். நிச்சயமாக எவர் ஈமான் கொண்டு நற்செயல்கள் செய்து தொழுகையை கடைபிடித்து ஜகாத் கொடுத்து வருகிறார், அவர்கள் அவர்களுக்குரிய நற்கூலி அவர்களுடைய ரப் ரப்பிடத்தில் இருக்கிறது. இன்னும் அவர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள். மூன்று. ஈமான் கொண்ட ஈமான் கொண்ட என்னுடைய அடியார் எதில் கொடுக்கல் வாங்கல் நட்பும் இல்லையோ அந்த ஒரு நாள் வருவதற்கு முன் தொழுகை அவர்கள் கடைபிடிக்கவும் அவர்களுக்கு நாம் கொடுத்தவற்றிலிருந்து ரகசியமாகவும் பகிரங்கமாகவும் செலவு செய்யும் என்று நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் கூறுவீராக. ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இஸ்லாத்தின் அடிப்படை ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹு தாலாவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் திருத்தூதர் என்று சாட்சி கூறுவது, இன்னும் தொழுகை நிலைநிறுத்துவது, ஜக்காத் நிறைவேற்றுவது, ஹஜ் செய்வது, ரமலான் ரமலான் நோன்பு நோற்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். இதை ஹஸ்ரத் ஜாஃபிர் இப்னு நூர் ரஹமத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் பொருள் சேர்க்க வேண்டும் என வியா வியாபாரியாக வேண்டும் என்ற எனக்கு கட்டளையிடப்படவில்லை. எனினும் உமது இரட்சகனை நீங்கள் புகழ்ந்து தொழக்கூடியவர்களில் நீங்கள் நீங்கள் சோர்ந்து சேர்ந்திருங்கள். மேலும் உங்கள் மரணம் வருகையில் வரும் வரை உம் இரட்சகனை வணங்குவீராக என என கட்டளையிடப்பட்டுள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஹஸ்ரத் ஜா ஜிப்ரில் அலை அவர்கள் ஒரு தடவை அந்நிய மனிதனின் தோற்றத்தில் வருகை புரிந்து இஸ்லாத்தை பற்றி கேட்டார்கள். இஸ்லாம் என்பது உள்ளத்தில் நாவாலும் அல்லாஹு தாலாவை தவிர வணக்கத்துக்குரியவன் வேறு யாரும் இல்லை என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தாலாவின் திருத்தூரா திருத்தூதராக உள்ளவர்கள் என்றும் நீர் சாட்சி கூறுக. தொழுகையை நிலைநிறுத்துக, ஜக்காத்தை நிறைவேற்றுக, பையத்துல் ஹலாவை ஹஜ் செய்வது, உம்ரா செய்வது, உடல் உறவு கொண்ட பின் தூய்மையாகும் வாக்குறுதி குளிப்பது, உழுவை உழுவை பரிபூர்ணமாக செய்வது, ரமலானின் நோன்பு நோற்பது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த அனைத்தையும் அமல்களையும் நான் நிறைவேற்றினால் நான் முஸ்லீம் ஆகி விடுவேனா என்று கேட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று பதில் கூறினார்கள். நீங்கள் உண்மை கூறிவிட்டீர்கள் என்று ஹஸ்ரத் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஹஸ்ரத் குரூத் இப்னு சாமூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நாங்கள் ஹஸ்ரத் தாவீத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்தித்து, அல்லாஹ்வின் திருத்தூதரே, தாங்கள் எங்களுக்கு என்ன காரியங்கள் செய்ய வேண்டும் என உபதேசம் செய்கிறீர்கள் என்று கேட்டோம். தொழுகையை நீங்கள் நிலைநிறுத்த வேண்டும் எனவும், ஜக்காத்தை நிறைவேற்ற வேண்டும் எனவும், பையத்தில் குல ஹஜ் செய்ய வேண்டும் எனவும், ரமலான் மாதம் நோன்பு நோற்க வேண்டும் எனவும். ஏனெனில் அந்த மாதத்தில் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது ஓர் இரவு உள்ளது. இன்னும் முஸ்லிம்கள் மற்றும் தமீமை, அதாவது யாரிடம் உடன்படிக்கை செய்து பட்டுள்ளதோ அவரை செல் அவரை கொல்வதையும் அவர்களது பொருட்களையும் அபகரிப்பதையும் நீங்கள் ஹராம் என கருதுவதும், ஆனால் எது ஏதாவது ஒரு குற்ற செயல்கள் செய்யாவிட்டால் அல்லாவின் கட்டளைப்படி அவர்கள் தண்டனை கொடுக்கப்பட கொடுக்கப்படுவதும், மேலும் நீங்கள் அல்லாஹு தாலாவுக்கு வழிபட்டு நடப்பதை உறுதியாக பற்றி பிடித்து கொள்ளவும், மற்றவர்களின் திருப்தி அதிருப்தியை பொருட்படுத்தாமல் தைரியமாக தீனுடைய வேலைகளில் ஈடுபட்டிருப்பதும் ஆகியவற்றை நான் உங்களுக்கு உபதேசம் செய்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஹஸ்ரத் ஜாஃபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், சூனத்தின் திறவுகோல் தொழுகை, தொழுகையின் திறவுகோல் ஒழு என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எனது கண் குளிர்ச்சி தொழுகையில் வைக்கப்பட்டுள்ளது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாக ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறி அறிவிக்கிறார்கள், தொழுகை மார்க்கத்தின் தூண் என்றும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். தொழுகை தொழு தொழுகை தொழுகை என்றும் உங்களின் அடிமைகள் உங்களது கண் கண்காணிப்பில் உள்ளவர்கள் சம்பந்த சம்பந்தமாகவும் அல்லாஹு தாலா அஞ்சிக் கொள்ளுங்கள், அதாவது அவர்களின் உரிமைகளை நிறைவேற்றுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசத்திலிருந்து உப உபதேசம் இதிலிருந்து என்று ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். இல்மு திக்கர் இல்ம அல்லாஹு தாலாவிடமிருந்து நேரடியாக புரோஜனம் அடைந்து கொள்ள அல்லாஹு தாலாவின் ஏவல்கள் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழி நின்று பூர்த்தியாகும் நோக்கில் இறைநேசர்கள் கல்வியை கற்றுக்கொள்வது. இந்த நிலைமையில் அல்லாஹ் என்னிடத்தில் என்ன விரும்புகிறான் என்று என்று ஆய்வு செய்வது.
அல்லாஹு தாலா எனக்கு கொடுத்தனுப்பிய அறிவு நேர்வழிக்கு உத உத உதாரணம் பூமியில் நன்றாக பொழிந்த மழை போன்று. மழை பொழி பொழி பொழிவிக்கப்பட்ட பூமி மூன்று விதமாக இருக்கிறது. அதன் ஒரு பகுதி அது தண்ணீரை தனக்குள்ளே இழுத்து கொண்டு ஏராளமான புற்பூண்டுகளை தாவரங்களை முளைக்கச் செய்து, பூமியின் மற்றொரு பகுதியில் கடினமானது. அது தண்ணீரை தனக்குள் உறிஞ்சி கொள்ளவில்லை. எனினும் தனக்கு மேல் தண்ணீரை சேகரித்து கொண்டு அல்லாஹு தாலா அதிலிருந்து மக்களுக்கு புரோஜனம் அளிக்க செய்தான். அவர்கள் தங்களுக்கு குடித்து உயிரின தங்க தங்களும் குடித்து உயிரினங்களுக்கும் புகட்டி வயல்களுக்கும் பாய்ச்சினார்கள். நீரை தேக்கிக் கொள்ள புற்பூண்டுகளை முளைத்து முளைக்கச் செய்ய முளைக்கச் செய்ய பொட்டல் மைதானத்தில் மழை பெய்தது. அவ்வாறே மக்களுக்கு மூன்று விதத்தின் விதத்தினர் இருக்கின்றார்கள். முதல் வகை மனிதர் தீனில் விளக்கம் பெற்றவர். அல்லாஹு தாலா எனக்கு கொடுத்தனுப்பிய நேர்வழியை கொண்டு அவருக்கும் பயன் அளி அளித்தான். அவர் தாமும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுத்தார். இரண்டாம் வகை மனிதர் பலன் பெறவில்லை. எனினும் மற்றவர்கள் அவர்கள் மூலம் புரோஜனம் பெற்றார்கள். மூன்றாம் வகை மனிதர் நான் கொண்டு வந்த இல்மை ஏறெடுத்தும் பார்க்கவில்லை. அல்லாஹு தாலா எனக்கு வழங்கியுள்ள நேர்மையும் அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாகவும் நேர்மை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அப்துல் காதர் நாளைக்கு ஹதீஸில் காலையில் பதினோரு மணிக்கு பார்க்கலாம் முஹைதர் அப்துல் காதர் ஜிலானி பற்றி. இன்னைக்கு இதை மட்டும் பார்ப்போம். இல்மு திக்ர் அடுத்தது அடுத்தது பார்ப்போம். ஹஸ்ரத் ஹஸ்ரத் உஸ்மான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், உங்கள் எல்லோரையும் விட சிறப்புக்குரியவர் குர்ஆனை கற்று பிறகு கற்றுக் கொடுப்பவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். திக்ர். அல்லாஹு தாலா எனக்கு முன்னால் உள்ளான், இன்னும் என்னை பார்த்து கொண்டு இருக்கின்றான் என்ற சிந்தனையோடு அல்லாஹு தாலாவின் கட்டளை ஈடுபடுவது. மனிதர்களே, உங்களுடைய ரப்பிடத்திலிருந்து நல்ல உபதேசம் உங்கள் நெஞ்சங்களில் உள்ளவற்றிற்கு அருமருந்து உங்களுக்கு திட்டமிட்ட திட்டமிட வந்துவிட்டது. மேலும் மூமின்களுக்கு அது நேர்வழி கா காட்டக்கூடியதாகவும் ரஹமத்தாகவும் இருக்கிறது. நபியே, நீர் கூறுவீர், குர்ஆனை அது அல்லாஹ்வுடைய கருணையில் அவனுடைய அருளினால் கிடைத்துள்ளதாகும். எனவே இதனை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். அவர்கள் சேகரிக்க உலக செல்வத்தை விட மிக நலமுடையதாக இருக்கும்.
ஹஸ்ரத் அபு அபு சையத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் குர்ஆன் ஷரீஃபில் ஈடுபடுவதின் காரணமாக என்னை திக்ரு செய்வதற்கும் என்னிடம் துவா கேட்பதற்கும் சந்தர்ப்பம் கிடைக்கவில்லையோ அவருக்கு துவா கேட்பவர்களுக்கும் கொடுப்பதை விட அதிகமாக கொடுப்பேன். அல்லாஹு தாலா அவனுடைய அனைத்து படைப்புகளையும் விட சிறப்புக்குரிய சிறப்பு பெற்றிருப்பது போல அனைத்து சொற்களையும் விட அல்லாஹு தாலா சொல் சிறப்பானதாகும் என்று ஹதீஸில் குதி குதூசியில் அல்லாஹு தாலா கூறுவதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். ஹஸ்ரத் அபுதர் ஹபீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அல்லாஹு தாலாவிடம் இருந்து வெளியான குர்ஆன் ஷரீஃபை விட சிறப்பான வேறு எதையும் கொண்டு நீங்கள் அல்லாஹு தாலாவிடம் நெருக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். இக்ராமே முஸ்லிம் அல்லாஹு தாலாவின் அடியார்கள் சம்பந்தமாக அல்லாவின் அல்லாஹ்வுடைய ஏவல்கள் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழியின் வழியின் கட்டுப்பாட்டில் நட கட்டுப்பாட்டுடன் பூர்த்தி செய்வது, அதில் முஸ்லிம்களின் தனித்தன்மையை கவனிப்பது. நாங்கள் மக்களுடன் அவர்களுடைய படித்தரங்களுக்கு தக்கவாறு நடந்து கொள்ள வேண்டும் என ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கட்டளையிட்டார்கள் என்று ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை கண்டு சந்தோஷத்தால் லா இலாஹ இல்லல்லாஹ், காபாவே நீ எந்த அளவு பரிசுத்தமாக உள்ளாய், உன் நறுமணம் எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது, நீ எந்த அளவு மிக கண்ணியத்திற்கும் தகுதியா தகுதியானதாக இருக்கிறாய் என்றாலும் மூமினுடைய கண்ணியமும் மரியாதையும் உன்னை விட மிக உயர்ந்தது. அல்லாஹு தாலா உன்னை உன்னை மரியாதைக்கு தகுதியான தகுதியானதாக அமைத்துள்ளான். அவ்விதமே மூமினுடைய பொருளையும் இரத்தத்தையும் மானத்தையும் மரியாதைக்குரியதாக அமைத்துள்ளான். மேலும் இதே கண்ணியத்தின் காரணமாக நாம் மூமின் மீது கெட்ட எண்ணம் கொள்வதையும் அல்லாஹ் ஹராமாக்கி உள்ளான் என்று கூறியுள்ளார்கள். ஹஸ்ரத் ஜாபிர் இப்னு ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஏழை முஸ்லிம்கள் செல்வந்தர்களாக ஏழை முஸ்லிம்கள் செல்வந்தர்களாகவும் முஸ்லிம்களை விட நாற்பது ஆண்டுகள் முன்னதாகவே சுவனத்திற்கு நுழைந்து விடுவார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள்.
ஹஸ்ரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஏழைகள் செல்வந்தர்களை விட அரை நாள் முன்னதாகவே சுவனத்தில் நுழைந்து விடுகிறார்கள். அந்த அரை நாள் அளவு ஐந்தாய் ஐந்து ஐந்து வருடங்கள் ஆகும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ந நவின்றுள்ளார்கள். குறிப்பு: முந்தைய ஹதீஸின் பணக்காரரை விட நாற்பது ஆண்டுகள் முன்னதாகவும் ஏழை சுவனத்தில் நுழைவதாக கூறப்பட்டுள்ளது. இதன் பணக்காரர்கள் ஏழை இருவரிடமும் பொருள் ஆசை இருக்கும் நிலம் இருக்கும் நிலைமையாகும். இந்த ஹதீஸில் நூ ஐநூறு வருடங்கள் முன்னதாக சுவனத்தில் நுழைவ நுழைவதாக கூறப்பட்டுள்ளது. ஏழை ஏழை இது ஏழையிடம் பொருள் ஆசை இல்லாத சமயத்தில் பணக்காரரிடம் பொருள் ஆசை உள்ள சமய சமயத்திலாகும். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கியாமத்து நாளில் நீங்கள் அனைவரும் ஒன்று கூடிவிட்டால் இந்த உம்மத்தின் ஏழைகள் எங்கே என்று அறிவிப்பு செய்யப்படும். அந்த அறிவிப்பை கேட்டு அவர்கள் எழுந்து நிற்பார்கள். நீங்கள் என்ன அமல் செய்தீர்கள் என்று அவர்கள் கேட்கப்படும். எங்கள் இரட்சகனே, நீ எங்களை சோ சோத சோதனை செய்தாய், நாங்கள் பொறுமையாக இருந்தோம். நீ எங்களை அ நீ எங்கள் அல்லாத மற்றவர்களுக்கு பொருட்களையும் ஆட்சியும் வழங்கினாய் என்று கூறு கூறுவார்கள். நீங்கள் உண்மை உ உரைத்து விட்டீர்கள் என்று அல்லாஹ் கூறுவான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு மற்ற மக்களுக்கு முன்னதாகவே சுவனத்தில் அவர்கள் நுழைந்து விடுவார்கள். பணர்கா பணக்காரர்களிடம் ஆட்சியாளர்களிடம் கடினமான முறையில் கேள்வி கணக்கு இருக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். முகஸ் இக்லாஸே நியத் அல்லாஹு தாலாவின் கட்டளை அல்லாஹு தாலாவின் திருப்பொருத்தத்திற்காக மற்றும் நிறைவேற்றுவது. ஆம், எனவரும் நன்மை செய்வதற்கும் நிலையில்தான் முற்றிலும் அல்லாஹு தாலாவிற்காக அர்ப்பணிப்பு அர்ப்பணிக்கின்றன. அவனுக்கு அவனுடைய நற்கூலி அவனுடைய ரப்பிடம் இருக்கிறது. அத்தகைய வாக்காளர்களுக்கு எவ்வித பயமும் இல்லை, அவர்கள் கவலைப்படவும் மாட்டார்கள்.
அல்லாவின் அல்லாவின் திருப்பொருத்தத்தை தேடுவோருக்கின்றி பெரு பொறுமை பொறுமைக்கா பெருமைக்காக செலவு செய்யாதீர்கள். எல்லா அமல்களிலும் எல்லா அமல்களின் அடிப்படை நிய்யத்து எண்ணத்தில் எண்ணத்தின் பிரகாரமே இருக்கிறது. மனிதன் எதை நியத்து செய்கிறானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும். எனவே யார் அல்லாஹு தாலாவிற்காகவும் அவனுடைய ரசூலுக்காகவும் ஹஸ்ரத் ஹிஜ்ரத் செய்தாரோ, அதாவது அல்லாவும் அல்லாஹ் இன்னும் அவனது ரசூலின் திருப்பொருத்தத்தை தவிர அவர் ஹிஜ்ரத் செய்வதற்கு வேறு எந்த நோக்கம் இல்லை என்றால் அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹு தாலா இன்னும் அவருடைய ரசூலுக்காக வேண்டியே இருக்கும். அதாவது அவருக்கு அந்த ஹிஜ்ரத்தின் நன்மை கிடைக்கும். யார் உலக நோக்கத்திற்காக அல்லது வேறு பெண்ணை நிக்கா செய்வது ஹஸ்ரத் ஹிஜ்ரத் செய்தாரோ அவருடைய ஹிஜ்ரத் அல்லாஹு தாலா இன்னும் அவனுடைய ரசூலுக்காக இருக்காது. மாறாக எந்த மாற்ற நோக்கத்திற்காக ஹிஜ்ரத் செய்தாரோ ஹிஜ்ரத் செய்தாரோ அல்லாவின் பார்வையில் அவரது ஹிஜ்ரத் அந்த நோக்கத்திற்காக என்று விளக்கப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக தாம் செவியுற்றதாக ஹஸ்ரத் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், கியாமத் நாளில் மக்களை அவனுடைய நியத்துக்கு ஏற்ப எழுப்பப்படும். அதாவது ஒவ்வொருவருடனும் அவனுடைய நியத்திற்கு ஏற்ப நடந்து நடந்து கொள்ளப்படும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். காபாவின் மீது காபாவின் மீது தாக்குதல் தொடுக்கும் எண்ணத்தோடு ஒரு படை புறப்பட்டும் புறப்படும். அப்படை நிழல் தரும் மரமே இல்லாத ஒரு மைதானத்தை அடை அடைந்ததும் அவர்கள் எல்லோரையும் பூமியின் புதை புதையூறச் செய்யப்படும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றபோது, யா ரசூலுல்லாவே, எல்லோரையும் எவ்வாறு பூமியில் புதைய செய்ய புதையூறச் செய்யப்படும்? அங்கே கடைவீதிகள் உள் உள்ள கடைவீதிகள் உள்ளவர்களும் இருப்பார்கள், அடி அப்ப அப்படையில் இல்லாதவர்களும் இருப்பார்கள் தானே என்று ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பதற்கு, எல்லோரையும் புதையுறச் செய்யப்படும், பிறகு தத்தமது எண்ணங்களுக்கேற்ப எழுப்பப்படுவார்கள். அதாவது கியாமத்து நாளில் அவர்களின் எண்ணங்களுக்கேற்ப அவர்களின் நடத்து கொள்ளப்படும் என்பதாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள்.
ஹஸ்ரத் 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 அனஸ் இப்னு மலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், நீங்கள் எந்த பாதையில் சென்றீர்களோ அதில் நீங்கள் செலவு செய்து பொருளிலும் நீங்கள் கடந்து சென்று பள்ளத்துக்கு பள்ளத்தாக்குகளிலும் உங்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் கூட்டாக உள்ள சிலரை நீங்கள் மதீனாவிற்கு விட்டு வந்துள்ளீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்ற போது, யா ரசூலுல்லாஹ், நாங்கள் அவர்கள் மதீனாவில் இருக்க எவ்வாறு எங்களுடன் கூட்டமா கூட்டாக முடியும் என்று சஹாபாக்கள் வினாவினார்கள். அவர்கள் உங்களுடன் புறப்பட ஆசைப்பட்டனர், எனினும் தகுந்த காரணம் அவர்களை தடுத்து விட்டது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். தாவத்தே தப்லீக் தமது தம் தமது நம்பிக்கை அமலையும் சரி செய்து கொள்ளவும், பரிபூர்ண மனிதர்களின் சரியான நம்பிக்கை இன்னும் அமலின் மீதும் கொண்டு வரவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழியில் உழைப்பை முழு உலகில் உயிர்ப்பிக்கச் செய்வது செய்வ முயற்சி செய்தல். அல்லாஹ் அல் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னும் சந்ததியினருடைய வீட்டின் பக்கம் மனிதர்களை அழைக்கின்றான். மேலும் தன் நாடியோரை நேர்வழியினால் செலுத்துகின்றான். அவன் எத்தகையவன் என்றால், எழுத்தறிவில்லாத மக்களின் அவர்களிடமிருந்தே ஒரு ரசூலை அனுப்பினான். அவர்களுக்கு அவனுடைய வசனங்கள் அவர்களை ஓதி காண்பிக்க அவர்களை பரிசுத்தமாக்கி வேதத்தையும் ஞானத்தையும் அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். நிச்சயமாக அவர் இதற்கு முன் பகிரங்கமாக வழிகேட்டிலேயே இருந்தனர். அன்றியும் நாம் நாடியிருந்ததால் ஒவ்வொரு ஊரிலும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் நாம் அனுப்பியிருப்போம். எனவே நபியே, காபிர்களின் அபி அபிலாஷைகளுக்கு நீர் கீழ்ப்படியாதீர். குர்ஆனாகிய இதனை கொண்டு பெரும் முயற்சியை அவர்களிடம் செயல்முறை செய்மு அவர்களிடம் முயல்வீராக. நபியே, மக்கள் ஞானத்தை கொண்டு அழகிய உபதேசத்தை கொண்டு உம்முடைய ரப்புடைய வழியின் பக்கம் அழைப்பீராக. மேலும் நீர் உபதேசம் செய்வீராக. ஏனெனில் நிச்சயம் உபதேசம் மூமின்களுக்கு நற்பலனளிக்கும். போதித்து கொண்டிருப்போரே எழுந்திருப்பீராக. பிற போர்த்தி கொண்டிருப்போரே சாரி போர்த்தி கொண்டிருப்போரே எழுந்திருப்பீராக. பிறகு மக்களுக்கு அச்சமூட்டி எச்சரிப்பீராக. உம்முடைய ரப்பை பெருமைப்படுத்துவீராக. நபியே, அவர்கள் மூமின்களாக இருக்கிறார்களே என்பதற்காக கவலை கவலையால் உம்மை நீர் அழித்து கொள் அழித்து கொள்வீர் போல்.
மனிதர்களே, உங்களிடமிருந்து ஒரு ரசூல் உங்களிடம் திட்டமாக வந்துவிட்டார். நீங்கள் வருத்தப்படும் போது அவர்களுக்கு கஷ்டமாயிருக்கும். நீங்கள் நேர்வழி பெற்று நன்மை நன்மை வேண்டும் என்று நீங்கள் மீது பேராசை கொண்டவர்கள் அன் அன்றியும் மூமின்களின் மீது அன்பு கிருபையும் உள்ளவர். எனவே அவர்களின் மீது உள் அவர் மீதுள்ள கவலைகளால் உம்முடைய உயிர் போய்விட வேண்டாம். நிச்சயம் நாம் நூஹு அவனுடைய சமூகத்தின் சமூகத்தின் பால் நோய்வினை தரும் வேதனை அவர்களுக்கு வரும் முன் உம்முடைய சமூகத்தினருக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நாம் அனுப்பினோம். என்னுடைய சமூகத்தினரே, நிச்சயமாக நான் உங்களுக்கு பகிரங்கமாக எச்சரிக்கையாளன் என்று அவர் கூறினார்கள். அல்லாவை நீங்கள் வணங்குங்கள், அவர் அவனை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள், எனக்கு நீங்கள் வழிபடுங்கள் என்று கூறினார்கள். அவ்வாறு நீங்கள் நடந்து கொண்டால் உங்களுடைய பாவங்கள் உங்களுக்கு அவன் மன்னிப்பான். இன்னும் குறிப்பிட்ட ஒரு தவணை அவரை வரை அவன் உங்களுக்கு அவகாசம் அளிப்பான். நிச்சயமாக அல்லாவின் தவணை வந் அது வந்துவிட்டால் அது பிற்படுத்த மாட்டாது. இதனை நீங்கள் அறிய வேண்டும் என்று கூறினேன். என்னுடைய ரப்பே, நிச்சயமாக நான் உன்னுடைய சமூகத்தினரை நேர்வழியின் பக்கம் இரவிலும் பகலிலும் அழைத்தேன் என்று கூறினார்கள். ஆனால் என்னுடைய அழைப்பு வெகுண்டோடுவதை தவிர அவர்களுக்கு வேறு எதையும் அதிகமாக்கவில்லை.